ஞானரதம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போயிடுச்சு இப்போ. அதுவும் சகஜமாக வேற பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுவும் இந்த தற்கால உலகத்தில் வந்து என்றைக்கா அதாவது ஏதாவது ஒரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொல்லுவாங்க, ஊருக்கு 2 பேர் ஒருத்தர்ன்ற மாதிரி இருக்கும் இந்த விவாகரத்துன்ற ஒரு விஷயம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லைங்க. சாதாரணமாகவே ஏதோ ஒரு சின்னதாக தும்முனா கூட விவாகரத்துக்கு போகிறாங்க, கொரட்டை விட்டால் விவாகரத்துக்கு போகிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்திற்காக வந்து சாதாரண விஷயத்திற்கெல்லாம் உப்பு சப்பு இல்லாத விஷயத்திற்கெல்லாம் விவாகரத்துன்ற ஒரு விஷயத்துக்கு போயிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா, 2 பேருமே வந்து ஓன் லெக்ல நிற்கிறதுனால, அதாவது கணவரை நம்பி தான் அந்த காலத்துக்கு இருந்தாங்க. அவர் சம்பாதிச்சுட்டு வர்ற காசுல தான் நம்ம வந்து பொழைக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அதனால வந்து கணவர் என்ன தப்பு செஞ்சாலுமே பொறுத்துக்கிட்டு குழந்தை இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்பயும் அது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து எப்படின்னா அதிகமாக அந்த விஷயம்லாம் எதிர்பார்க்காம, ஏன்னா நீயும் சம்பாதிக்கிற நானும் சம்பாதிக்கிறேன்ற ஒரு எண்ணத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த ஈகோன்னு இல்லையா, அந்த விஷயத்திற்காக நிறைய பேர் வந்து அதாவது என்னால் தனியாக வாழ முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல விவாகரத்துன்ற விஷயத்துக்கு தான் போகிறாங்க. இப்போயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யாரை பற்றி சொல்ல வரேன்னு. அதாவது ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ தொடர்ந்து அதுவும் திரையுலகில் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் நடந்துட்டு இருக்குது, அது வெளியே தெரியல. இது வந்து சினிமா லைனாக அரசியல் இது பிரபலங்களாக இருந்தால் ப்ராப்ளம்னு வாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க. உடனே எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியாவில் தெரிஞ்சிருதுங்க. சரி, என்னன்னா பொதுவாகவே விவாகரத்துன்ற ஒரு விஷயம் வந்து மனசு கஷ்டப்படுற விஷயமாக தான் இருக்குது, ரொம்ப வலிக்கிற விஷயமா தான் இருக்குது. அதுவும் நமக்கு பிடிச்ச குடும்பத்தை இது மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாகவே சொல்கிறேன், தாங்க முடியாத ஒரு சோகம் தான் நான் சொல்லுவேங்க. சரிங்க, யாரை பற்றி பேசுகிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா இப்போ சமீபத்தில் ஆர்த்தி ஜெயம் ரவி அவங்களுடைய விவாகரத்து வதந்திகள் பற்றி போயிட்டுருக்கு இல்லையா, அதை பற்றி தான் பேச போகிறேங்க. என்ன காரணம்னா, எனக்கு அது பிடித்த குடும்பம் அப்படின்னா, எங்கள் அப்பா அவங்க வீட்டுக்கு குடும்ப வைத்தியர், அதாவது கல்பனா ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஹவுஸுங்க. நீங்கள் சொல்லுவீங்க, எந்த படம்னாலும் அந்த காலத்தில் உயிருள்ளவரை உஷா, ஒரு கைதியின் டைரி, இது மாதிரி பல படங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே யானை சிம்பல் இருக்கும். அது உண்மையான தலை யானையோடையது. அது அழகாக அங்கே முன்னாடி உள்ள ஒரு என்ட்ராகும் போதே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு 40 கிரவுண்டு உள்ள ஒரு பெரிய ஒரு பங்களாங்க. அந்த வீட்டிற்கு ராபர்ட் கிளைவ்லேருந்து எல்லாம் வந்து தங்கிட்டு போனதாக ஒரு செய்திகளும் இருக்குங்க. இது மாதிரி ஒரு பெரிய சொல்லுவாங்களே மகாராஜா ஃபேமிலியோடைய பெண்ணாக இருந்தவங்க தான் கல்பனா அம்மா அப்படின்வாங்க. கல்பனா ஹவுஸ்ன்றது அந்த பேர் வந்திருக்கு, கல்பனா இல்லம்னு. அவங்களுக்கு வந்து அழகான குழந்தைகள், அது எல்லாமே அருமையாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு, நான் ஃபேமிலி ஜோதிடராகவும் இருந்திருக்கேன். கல்பனாமா கூடலாம் நான் போய் தூங்கியிருக்கேன், பழகியிருக்கேன், அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கேன். நானும் ஆர்த்திலாம் குழந்தையில விளையாடியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு எனக்கு ஜெயம், அதாவது இப்போ ஜெயம் ரவின்றது உங்களுக்கு சொன்னால் தான் தெரியுது. ஆர்த்தி வீட்டுக்கு ரொம்ப நான் க்ளோஸாக இருந்திருக்கேங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு நாங்களாம். அப்படி இருக்கும்பொழுது ஆர்த்தியை வந்து பெத்தெடுத்தாங்க இல்லையா? அப்போ அந்த வந்து யார் டைம் குறித்து பார்த்தாங்கன்னு சொன்னால் கல்பனாமா தான் வந்து அவங்களுடைய பேத்தியை வந்து இந்த நேரத்தில் வந்து குழந்தை பிறந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போயே அவங்க ஜோதிடத்து மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்துருக்காங்க. அது எனக்கு தெரியுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது நல்ல நேரம் பார்த்து குழந்தை பெற்றாங்கன்னுவாங்க, அதாவது சிசேரியன் முறை அப்படின்ற மாதிரி விஷயம். அது மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவங்களே ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். கல்பனா அம்மா அப்படின்றவங்களே பாட்டெல்லாம் பாடுவாங்க இல்லையா? இந்த பொதுவாக கண்ணதாசனுடைய அந்த வரிகள், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பாட்டை எப்படி எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்பனா அம்மா பற்றி தாங்க. அவங்கள பார்த்துட்டே தான் கண்ணதாசன் சார் வந்து இது மாதிரி ஒரு மகாலட்சுமிகரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணின்னு சொல்லிட்டு அழகாக எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்பனாமா வந்து ரொம்ப பரதநாட்டிய கலைஞர். அவங்க ஒரு பெரிய ராஜ குடும்பத்து வகையாளர்கள். வைஜெயந்தி மாலா இவங்களாம் வந்து ஒரு குரூப்புன்னு சொல்லலாம். ஏன் பத்மா சுப்பிரமணியம் இருக்காங்க தெரியுங்களா? அது கிருஷ்ணமூர்த்தி ஐயர்வாங்க. அதாவது கல்பனாமாவுடைய ஹஸ்பண்டுடைய அக்கா மகள் தான் பத்மா சுப்பிரமணியம். அவங்க பெரிய, அவங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம், நாட்டிய பேர் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பமே ஒரு பாரம்பரிய ஒரு விஷயமா இருந்திருக்குங்க. இது மட்டுமா அந்த குடும்பத்தை பற்றி சொல்லிட்டு போனோம்னா அதை சொல்லுவாங்க ராயல் ஃபேமிலி அப்படின்ற அளவுக்கு அவங்க பெரிய ஆளுன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து கொஞ்சம் சின்ன குழந்தை பெருசாக வளர்ந்த ஜோதிடத்து மேலே எனக்கு ரொம்ப நாட்டங்கள் ஆகும்போது கிருஷ்ணமூர்த்தி ஐயர் வந்து என்கிட்ட ஐயர் வந்து ஜாதகம் கொடுத்தார். யார் கிருஷ்ணமூர்த்தி ஐயர்னா ஆர்த்தியோட தாத்தா, அதான் கல்பனாமாவோட ஹஸ்பண்ட். அப்போ ஜாதகம் பார்க்கும்பொழுது நீ இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் ஆகுமான்னு கேட்டாங்க என்கிட்ட. யார்? ஜெயம் ரவி அவர்களுக்கும் ஆர்த்தி அவர்களுக்கும் திருமண பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா ஜெயம் ரவி சாருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அவர் கன்னி ராசி, இவங்க ஆர்த்தியோட ஜாதகம் பார்க்கும்பொழுது அவங்க வந்து மேஷ ராசி. இதில் வந்து என்னென்னா சஷ்டாஷக தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது, இது எப்படிங்க சார் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாதே அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்க, தீவிரமாக இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, இனிமேட்டு என்ன பண்ணுறது ஞானரதம் அப்படின்னு என்ன சொன்னார். நான் சொன்னேன் அப்புறம் எப்படின்னா பொதுவாகவே லவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகத்தை பார்க்க கூடாதுன்னு 5 வருஷம் லவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்கிட்டயே ஆஃபீஸில் வந்து மேடம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு 6 வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம், ஸ்கூல் டேஸ்லேருந்து லவ் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வந்து கல்யாண பொருத்தம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டால் நிச்சயமாக நான் பார்க்க மாட்டேங்க. ஏன் பார்க்க மாட்டேன்னா, திருமணம்ன்ற ஒரு விஷயம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தா ஒழுங்காக ஜாதகம் பார்க்கணும், இல்லைன்னா பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இந்த பையனுக்கு இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவானா 5-6 வருஷம் லவ் பண்ணிட்டு? முடியாது. அதனால ஆரம்பத்திலேயே ஒரு ஜாதகம் பார்க்கணுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, ஜாதகம் ராசிகள் இந்த மாதிரிலாம் ஒரு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செய்து என்ன பண்ணுங்க, லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் காமிங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். மேட்சிங் இருந்துச்சுன்னா ஃபர்தராக இது பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா கூட, ஏன்னா எதிர்காலம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு நாள் ரெண்டு நாள் வாழ்க்கையில் முடிய போகிறதில்ல, 1000 காலத்துக்கு பயிர் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு விஷயம் தான் திருமணம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சதுதான் சரி, லவ் மேரேஜ்னும் பொழுது நான் எதுவும் சொல்ல முடியாதுங்க, அது வந்து அவங்க விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் எனக்கு என்னென்னா, இவ்வளோ வருஷம் அழகாக ஆரவ் பிறந்தான், அழகாக இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அந்த ஃபேமிலி. ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சு, எல்லாமே ரொம்ப சூப்பராக. அதுவும் ஜெயம் ரவி சாரை பற்றி நான் விசாரித்தேன், அதாவது நான் போய் பேசுவேன் பழகுவேன் இல்லையா, ரொம்ப சாஃப்ட் நேச்சருங்க, ரொம்ப தங்கமான மனிதர். எப்படி சொல்லுவாங்க, அவர் வேலை உண்டு வெட்டி உண்டுன்ற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஜென்டில்மேன் சொல்லலாம். அதுவும் கலைத்துறையில் இருந்து எந்த ஒரு கிசுகிசுவும் இல்லாமல் தன்னுடைய வேலை உண்டு வெட்டி உண்டுன்ற மாதிரி பர்ஃபெக்டான ஒரு மனுஷன் அது ஜெயம் ரவி தான். அதே மாதிரி ஆர்த்தி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பேர் அழகினே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி படிச்சிருக்காங்க, எல்லா விஷயமும் தெரியும். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நடிகையாக கூட ஆயிருக்கலாம். ஆனால் அது வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக ஒரு குடும்பத்தை வந்து கட்டி காக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு பெண் தான் ஆர்த்தின்னு சொல்லலாம். சரி, இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு 2 குழந்தைகள் வேற இருக்கு. சரி, பொதுவாகவே இன்னைக்கு மக்கள்லாம் ஏன் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாமே குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நிச்சயமான ஒரு காரணங்க, மனைவியே பிடிக்காவிட்டாலும் குழந்தைகளுக்காக வாழ்றாங்க. இல்லைங்க எனக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது நான் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேமிலிக்காக தான், அதாவது குழந்தைக்காக வாழ்ற நிறைய பேர் சாக்ரிஃபைஸே பண்ணுறாங்க. அதுவும் இப்போ வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்க குடும்பம் நடத்தலைங்க, பல ஆண்டுகள், அதாவது 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க குடும்பம் நடத்தியிருக்காங்க. பொழுது 15 வருஷம் ஒரு வாழ்க்கையை வந்து அசால்ட்டாக விவாகரத்துன்ற ஒரு கையெழுத்து போட்டு ஒரு பேப்பரில் தீர்மானிக்க கூடாது இல்லையா? அதாவது நான் என்ன வேண்டிக்கிறேன்னா கடவுள்கிட்ட 2 பேர் கூட 2 பேரும் சேரணுன்ற ஒரு விஷயம்தான். ஜாதகம் பார்க்கல இல்லைன்னு நான் சொல்லல, ஆனால் அதையும் மீறி வந்து கடவுள் வந்து 2 பேரையும் இத்தனை வருஷம் அழகாக நடத்திட்டே போனாரு. அதே மாதிரி மீதி வருடங்களையும் நடத்தினா ரொம்ப சந்தோஷங்க. இன்னும் சொல்லிகிட்டே போனோம்னா எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒன்று ஜாதகம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்க, இல்லையா வந்து இது மாதிரி பிரச்சனைனா இது எப்படின்னா முதலையே தெரிஞ்சிருங்க, இது விவாகரத்து ஆகக்கூடிய ஒரு கட்டம், இது விவாகரத்து ஆகாத ஒரு கட்டம்ன்ற ஒரு விஷயம். அது 2 பேரும் வந்து ஆப்போசிட் இதுவா எண்ணங்கள் வந்து வேறுபடலாம், அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாகலாம். அப்புறம் அந்த ஈகோ தான் மெயினான விஷயம். அதே மாதிரி பொருளாதாரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீ நிறைய சம்பாதிக்கிற, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், நான் ஏன் உனக்கு விட்டு கொடுக்கணும், நீ ஏன் எனக்கு விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூடுமான வரை வந்து விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஆக்சுவலி வந்து அவங்க ரெண்டு பேரும் வெரி லவபிள் கப்புள் சொல்லுவாங்க. க்யூட்டானவங்க ரெண்டு பேரும், ரொம்ப சாஃப்ட் ரெண்டு பேரும். பார்க்கறதுக்கே நீங்கள் நிறையா இன்டர்வியூலையும் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க. அதுவும் சுஜாதான்றவங்க வந்து யாருன்னா விஜயகுமாரோடைய ஒய்ஃப், அதாவது ஆர்த்தியோட அம்மா. அந்த சுஜாதா விஜயகுமார் அவங்க வந்து நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் லவ் மேரேஜ் தான். கல்பனாமாக்கு அதில் பெரிய உடன்பாடு இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் லவ் மேரேஜ் பண்ணோன்னா சரின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்களே, எல்லார் வீட்லேயும் சண்டை வரும், அதுக்கப்புறம் ஓகேன்னு ஏற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி ஒரு விஷயந்தான். அதே மாதிரி நிறைய யூடியூப் சேனலில் சொல்லிட்டு இருக்காங்க, கல்பனாமா வந்து அவங்களுக்கு ஒரே பையன் தான், அது விஜய் அண்ணா தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க, விஜயகுமார்னு. நிச்சயமாக கிடையாதுங்க. கல்பனாமாக்கு வந்து 3 ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. அதாவது விஜய் அண்ணா, விஜய் அவர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலாஜி அண்ணா, அதுக்கப்புறம் சுந்தர் அண்ணா, இந்த ரஞ்சினியும் இருக்காங்க அவங்க சகோதரி. ஸோ இப்படி மொத்தம் 4 பேர் இருக்காங்க. ஏன்னா யாருமே வந்து எதுவுமே தெரியாமல் கொள்ளாமல் ஒரே பையனாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வதந்திகள் விஷயங்களை வந்து ரொம்ப நம்பாதீங்க. கூடுமான வரைக்கும் என்ன பண்ணணும்னா அவங்களுக்காக நம்ம பிரார்த்தித்து கொள்ளலாம். ஒரு ஃபேமிலி இப்படி ஆயிடுச்சே அப்படின்றதுனால அவங்களுக்காக வந்து எல்லாம் சேரணுன்ற ஒரு விஷயத்த நான் அவங்க முன் வைக்கிறேன். இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எப்போதுமே அந்த ஈகோன்னு இருக்குல்ல, யார் ஃபஸ்ட்டு வந்து சாரி கேட்குறது அப்படின்ற ஒரு ஈகோலேயே நிறைய பேர் வாழ்க்கையை முடிஞ்சிருங்க. சாரி கேளுங்க, அது ரொம்ப தப்பே இல்லை. ஏன்னா நமக்கு வாழ்க்கை வேணும்னா சாரி கேட்டு தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சாஃப்ட் நேச்சர் தான். அவங்களுக்குள்ள பர்சனலாக எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சதுனால இப்போ ஜாதகமும் இப்போ பாருங்களேன், அந்த தோஷங்கள் சொன்னேனே, சஷ்டாஷ்டக தோஷம், இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்றது இப்போ புரிய வருது. அதே மாதிரி இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லவ்வுக்கு உண்டான கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சுக்கிரன். சுக்கிரன் தான் வந்து லவ் வந்து அந்த ஃபீல் கொண்டு வர்றது, பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன்ஸ் இதெல்லாம் கொண்டு வர்றது அந்த சுக்கிரன் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்ணுவார், கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போகிறது குரு பகவான். செவ்வாய் பகவான் வந்து தாம்பத்தியத்திற்கு முக்கியமான ஒரு விஷயம். அங்கதான் செவ்வாய் தோஷம் இருக்கா, இதுக்கு இருந்துச்சுன்னா இவங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நமது முன்னோர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் ஜாதகத்துலேயும் முக்கியமான பங்கு இருக்குது நம்மளுடைய வாழ்க்கைக்குன்றது இருக்குது. எல்லாமே கட்டம்தான்ற மாதிரி விஷயம் தான் நான் பேசுவேன். நம்ம வந்து கூடுமான வரை கணவன் மனைவிகள் வந்து விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது. முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி எல்லா குடும்பத்துலேயுமே சண்டை சச்சரவுகள் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் இன்னும் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க, இன்னும் குடும்பம் இருக்குன்னா அதற்கான நம்மளுடைய குழந்தைகள், ஓகேங்களா. நமக்கு பசங்க இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் பசங்களும் இருந்துன்னும் போது அவங்களுடைய வாழ்க்கைக்காகவாது நம்ம தயவு செய்து இந்த விவாகரத்துன்ற முடிவுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. இப்போ தனியாக இருந்தாலும் இங்கே தனிமை ரொம்ப கொடுமைங்க. தனியாக இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
நைட்டு வந்து என்னதான் நீங்கள் பகலில் பெரிய அளவில் ஸ்டாராக இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஒரு பொலிட்டிக்கல் லீடராக இருக்கலாம், பெரிய பிஸியாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் கூட நைட்டு வந்தோடனே ஒரு தனிமை நிச்சயமாக இப்போ நமக்குன்னு ஒரு தோள் சாஞ்சிக்க ஒரு ஆள் இல்லையன்ற ஒரு ஏக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்துட்டு மெதுவாக நம்ம முடிவெடுக்கணுமே தவிர ஏதோ எடுத்தோம் கவித்தோன்னு மட்டும் தயவு செஞ்சு முடிவெடுக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு, ஏன்னா லைஃபு நமக்கு குழந்தைங்க இருக்குது, குழந்தைகளுடைய வாழ்க்கை, அவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுங்க. ஏன்னா இது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது நான் வந்து யாரையும் வந்து கம்பல் பண்ணி சேருங்கன்னு நான் சொல்லலை, அதில் பிரிஞ்சிருங்க அப்படின்னு நான் சொல்லலை. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஏன் ஒரு முடிவுக்கு வராங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சோ அது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் கூடுமானவரை நம்ம வந்து மேக்சிமம் ஒரு லிமிட் இருக்கும்ல, அந்த லிமிட் வரைக்குமா நம்ம ட்ரை பண்ணி பார்த்து சேரதுக்குண்டான வழியை பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இருவரும் சேர வேண்டும்ன்றது தான் என்னுடைய மகத்தான ஆசை. இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.